மதுரங்குளி பிரதேசத்தில் காணி ஒன்றில் வேலை செய்து கொண்டிருந்த காவல்காரரது உடலை பிரேத பரிசோதனை செய்ய போகும்போது உயிரிழந்ததாக கருதியவருக்கு உயிர் வந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த பதினேழாம் திகதி காணியின் உரிமையாளர் மதுரங்குளி பொலிசில் செய்த முறைப்பாட்டை அடுத்து சடலத்தை பிரேத பரிசோதனை செய்ய முதற்கட்ட விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் அந்த நபர் உயிருடன் இருப்பதைக் கண்டறிந்து உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மரண விசாரணை அதிகாரிக்கு அறிவிக்கப்பட்டதையடுத்து பிரேதப் பரிசோதனைக்காக சம்பவ இடத்திலேயே விசாரணை நடத்தப்பட்டது. இந்த சமயத்தில் இறந்ததாக கூறப்பட்ட நபர் உயிருடன் இருப்பதை அதிகாரி ஒருவர் அவதானித்துள்ளார். இதனையடுத்து மயங்கிய நிலையில் கிடந்த காவலாளியை உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதிப்பதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்ததுடன் அவரின் நிலை கவலைக்கிடமாக இல்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. அதோடு உணவு இன்மையால் அவர் மயங்கியதாகவும் அந்த தகவல்கள் கூறுகின்றன.